Hello viewers, March பதினான்காம் தேதி பயங்கரமான சந்திர கிரகணமானது வரப்போகிறது. இந்த கிரகணத்திற்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட போகிறது. இதனால தான் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான திருப்பங்களை இனி சந்திக்க போறாங்க. கன்னிராசி நேயர்கள் கடந்த ஒன்றரை வருட காலமாகவே எக்கச்சக்கமான பிரச்சனைகளை அனுபவித்து வந்தாங்க அப்படின்னே சொல்லலாங்க. தொடர்ந்து தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான முடக்க நிலைகளை சந்தித்து இருந்திருப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் நிறைய சிரமங்களானது ஏற்பட்டு இருந்திருக்குங்க. இதன் மூலமாகவும் நிறைய மருத்துவ செலவுகளையும் பார்த்தீங்கன்னா அனுபவிச்சு இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எக்கச்சக்கமான பிரச்சனையானது இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவுடைய அமைப்பின் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற பல்வேறு விதமான சிரமங்களை உங்களுடைய வாழ்க்கையில சந்தித்து கொண்டு இருந்தாங்க. இனி வரப்போகின்ற இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகாவது கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக கேதுவினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகிறதா? தொழில் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றகரமான சூழல் இருக்கக்கூடுமா? சேமித்த பணமானது உங்களுடைய கையில நிற்கக்கூடுமா? இல்லை என்றால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செலவாகி விடுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித தோஷங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த இரண்டு பொருட்களை கலந்து குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷங்கள் ஏதாவது ஏற்படுவதாக இருந்தா அது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த நாளிலேயே சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். பதினெட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ர நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். முப்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தியும் ஆக போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் வைத்துதான் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கான பலன்களுமே கணிக்கப்பட்டு இருக்கிறது. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் மனதில் புது திட்டங்களானது உருவாகக்கூடிய வகையிலேயோ நிலைமையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. புதிய தொடர்புகளால் நன்மைகளானது உண்டாகக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
வீண் பகை, மன சஞ்சலம், தேவையற்ற செலவு ஆகியவை எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. பகைகள் தொல்லைகள் தராமல் இருக்க கொடுங்க. வியாபாரம் தொழில் மூலமாக உண்டாகக்கூடிய செலவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல குறைய ஆரம்பிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். ஆனாலுமே அவர்களிடம் திறமையாக பேசி தக்க வைத்துக் கொள்வதும் உங்களுடைய கையில தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு வியாபாரம் தொழில் போன்றவற்றை விரிவாக்கம் செய்து புது திட்டங்களை பற்றி ஆலோசனையும் செய்துட்டு வருவீர்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றமானது உண்டாகக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. புதிதாக தொழிலில் முதலீடு செய்யும் போது ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக அதில் நீங்க முதலீடு செய்துட்டு வர வேண்டும். அப்போதுதான் அதன் மூலமாக உங்களுக்கு லாபமானது கிடைக்க கொடுங்க. ஏன்னா மற்றவங்க வந்து இந்த தொழில் செஞ்ச நல்ல லாபமானது கிடைச்சிருந்துச்சு, நீயும் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொன்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா நம்ம அதிகப்படியான முதலீட்டை போட்டு அந்த தொழிலை நம்ம செய்யக்கூடாதுங்க. ஃபர்ஸ்ட் அந்த தொழில் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். அந்த தொழிலை பற்றி ஒரு முக்கால் வாசியாவது நீங்க முழுமையாக புரிஞ்சு வச்சிருக்கணுங்க. அப்போதுதான் நீங்க அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணும்போது அதன் மூலமாக நீங்க நஷ்டம் ஏற்படாமல் ஓரளவுக்கு லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். ஏன்னா நம்மில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லாபம் கிடைச்சிருச்சு அப்படின்னு டக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமளுமே அந்த தொழிலை பற்றி எந்தவித அனுபவமும் இல்லாமல் அந்த தொழிலை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்படி நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த தொழில் ரீதியாக சில நுணுக்கங்கள் தெரியாமல் நம்ம பண்ணும்போது நிச்சயமாக அந்த தொழில் ரீதியாக நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஸோ அதனால இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீரென்று கருத்து வேற்றுமையானது ஏற்பட்டு அவ்வப்போது நீங்களாம். வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. குழந்தைகளுடைய முன்னேற்றத்துல ஆர்வம் காட்டுவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. அவங்களுடைய வளர்ச்சிக்காக என்ன செய்யலாம், அவங்களுடைய மேற்படிப்பிற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க ஆர்வம் காட்டுவது நல்லதாக இருக்கக்கூடும். குழந்தைகள் என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, அவங்களுடைய எதிர்காலத்திற்கு எது நல்லதாக இருக்கும், எது செஞ்சா சரியாக இருக்கும் அப்படிங்கிற எல்லாவற்றையுமே இப்போது யோசித்து முடிவெடுக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுவதை விட்டுட்டு நிதானமாக உங்களுடைய கருத்துக்களை சொல்வது இன்னுமே நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா யார் எது சொன்னாலுமே அதற்கு நாம கேட்கக்கூடாது, ஆப்போசிட்டா ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம விட்டுணுங்க. எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்க சொல்றதே கரெக்டாக இருந்தாலுமே அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா எப்போதுமே நாம சொல்றதே கரெக்டா இருக்காது இல்லையா? ஸோ ரெண்டு பக்கமுமே வந்து விஷயத்தை கேட்டுட்டு அதன் பிறகு எது பெஸ்டா இருக்குமோ அந்த விஷயத்தை நம்ம செயல்படுத்துவது நல்லதாகவும் இருக்கக்கூடும். மேலும் பெண்களுக்கு கடன் பிரச்சனைகள் அனைத்துமே குறையக்கூடிய வகையில தான் கன்னிராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க.
புதிய எண்ணங்களானது உண்டாகலாம். புது நபர்களுடைய நட்புமே உங்களுக்கு கிடைக்கலாங்க. கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகிறது. காரியங்கள்ல அனுகூலமானது உண்டாகும். மனதுல ஏதாவது ஒரு கவலையானது இருந்து கொண்டே இருக்க கொடுங்க. இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்துக் கொள்வதன் மூலமாக மன நிம்மதியானது ஏற்பட ஆரம்பிக்கும். அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு உழைப்பிற்கான அங்கீகாரமானது கிடைக்க கொடுங்க. மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. லாபமானது அதிகரிக்கும். பணியாட்களுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இதனால பல வேலைகளை நீங்க எளிமையாக செய்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. புகழ் அந்தஸ்து எல்லாமே கன்னிராசி நேயர்களுக்கு இப்போது கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பங்குதாரர்கள் மூலமாக சில தொந்தரவுகளானது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மாணவர்கள் வீண் விவாதங்களை தவிர்த்து கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பதன் மூலமாக உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை பெற்றுக்கொள்வீர்கள். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவான லாபமே கிடைக்க கொடுங்க. இருந்தாலுமே நீங்க தொடர்ந்து பாடுபடுவதன் மூலமாக நிச்சயமாக எதிர்பார்த்த லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் தோன்றினாலுமே பெரிய கெடுதல்கள் எதுவும் ஏற்படாது. எல்லாம் இருந்துமே அனுபவிக்க முடியாதது படி உங்களுடைய சுக வாழ்வு சொகுசு வாழ்க்கையில சில பாதிப்புகளுமே ஏற்படலாம் என்பதால இந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பொருளாதார நிலையில சில இடையூறுகளானது உண்டாகலாம். அசையும் அசையா சொத்துக்களின் மூலமாக சின்ன சின்ன விரயங்களானது ஏற்படலாம். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய சுப செலவுகளானது அடிக்கடி ஏற்படலாம். அடிக்கடி தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். அதற்கான வாய்ப்புகளுமே இப்போது இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சற்று அலைச்சல்களும் நெருக்கடிகளுமே உண்டாகலாம். சுப காரியங்களுக்கான முயற்சிகள்ல தடைகளுக்கு பின் வெற்றியானது கிடைக்க கொடுங்க. தொழில் பொருளாதார ரீதியாக மேன்மையும் குடும்பத்துல திருமண சுப காரியங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையும் புத்திர பாக்கியமும் இப்போது சிறப்பாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே கன்னிராசி நேயர்களுக்கு இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித தோஷ பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணமானது மார்ச் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் முடிவடைய போகிறது. ஸோ நீங்க ஒரு ஆறு முப்பது மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே நீங்க குளிக்க வேண்டுங்க. அப்படி நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கல்லுப்பையும் மஞ்சளையும் லைட்டா பார்த்தீங்கன்னா கலந்து குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரகண தோஷ பாதிப்புகள், அதனால் வரக்கூடிய கெடுபலன்கள், பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமுமே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மறக்காம உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க.
மேலும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்துட்டு வருவதன் மூலமாக எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கி செல்வ சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா உண்டாகும், மன நிம்மதியும் உங்களுக்கு உண்டாகுங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. அதே போல் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம தினங்கள் எதுவும் கிடையாது. அதே போல் அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு மற்றும் இருபத்தி ஆறு இந்த மூன்று நாட்கள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த நாட்களில் நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்களானது உங்களுக்கு முழுமையான அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது பற்றிய உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்வதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.